24 AM studio சார்பில் RD ராஜா தயாரிக்கிற படம் தான் velaikaran. sivakarthikeyan, நயந்தாரா முதன்முறையா இணைந்து நடிக்கிற இந்த படத்தை ஜெயம் ராஜா இயக்குறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம ஃபஹத் ஃபாசில், பிரகாஷ் ராஜ், ஸ்னேகா, யோகி பாபு, RJ Balaji இப்படி பல நடிகர்கள் நடிக்கிற இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு அனிருத். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஆரம்பமான முதல்ல இருந்தே இந்த படத்தை பத்தின எந்த ஒரு செய்தியும் வெளிவரல. இந்த நிலையில வேலைக்காரன் படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை நேத்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருக்காரு இயக்குனர் மோகன் ராஜா. இந்த போஸ்டர் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா ட்ரெண்ட் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த போஸ்டர்ல சிவகார்த்திகேயன் ஒரு மென்பொருள் மேதாவி போல தோற்றமளிக்கிறாரு. அதோடு இவருடைய வலது கையில லேப்டாப் பேக்கோடு இடது கையில அரிவாளோடு காட்சியளிக்கிற அவருடைய இந்த போஸ்டர் எல்லாருடைய கவனத்தையும் பயங்கரமா ஈர்த்திருக்குன்னே சொல்லலாம். இந்த போஸ்டருடைய பாதி பகுதி குப்பை கூலங்களோடு மக்கள் வசிக்கிற ஒரு பகுதியாகவும், மற்றொரு பகுதி ஆடம்பர கார்கள் அண்ட் மக்கள் வசிக்கிற பகுதியாகவும் வானளாவிய நிறுவனங்களோடு காணப்படுது. இதன் மூலமா ஜெயம் ராஜா தனி ஒருவன் படம் மூலமா சமூக அவலங்களை நிர்வாணப்படுத்தியது போல இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய சமுதாய பிரச்சனையை சொல்ல வந்திருக்காரு அப்படின்றது அப்பட்டமா தெரியுது. வேலைக்காரன் படத்தை வர செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி, அதாவது ஆயுத பூஜை அன்னைக்கு வெளிவர இருக்கு. அதை தொடர்ந்து வரும் அரசு விடுமுறையை குறி வச்சுதான் இந்த படத்தை வெளியிட திட்டமிட்டிருக்காங்க படக்குழுவினர். இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.